கணேசின் குரல் செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய செய்தி இன்றைய பிரதான செய்திகள். மனக்குறை விண்ணப்பி விண்ணப்பத்தை விண்ணப்பித்தோர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி செய்தி ஓராம் கட்ட விண்ணப்பத்தில் கிடைக்காதவர்கள் அவர்கள் மனக்குறை விண்ணப்பத்தை விண்ணப்பித்திருந்தார்கள். இவர்களுக்கு நீண்ட காலமாக எந்த பதிலும் கிடைக்கவில்லை. மனக்குறை விண்ணப்பித்தவர்களுக்கான கொடுப்பனவுகள் இன்னும் கொடுக்கவில்லை. இதே வேளையில் மனக்குறை விண்ணப்பம் விண்ணப்பித்தவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்கின்றது. செம்மணியில் இன்று ஸ்கேன் பரிசோதனை. செம்மணியில் நேற்று நான்கு எலும்பு கூடுகள் மீட்பு. இதுவரை நூற்றி முப்பது எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இனி வெளிநாட்டவர்களுக்கு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் சாரதி அனுமதி பத்திரம். போதை வஸ்து பாவனை யாழில் தம்பதிகள் கைது. ஓய்வூதிய ஓய்வூதியத்தை தரச் சொல்லுங்கள் முன்னாள் எம்பிகள் ஜெனீவாவிடம் மன்றாட்டம். சொத்து விவரம் சமர்ப்பிக்காத அரச ஊழியர்களுக்கு கடும் நடவடிக்கை. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். எமது செய்தி சேவைக்கு புதியவராக இருந்தால், எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இனி விரிவான விளக்கங்களை பார்ப்போம். செம்மணியில் இன்று ஸ்கேன் பரிசோதனை. யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தால் தமிழர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட இன அழிப்புக்கு சான்றாக மாறியுள்ள செம்மணி மனித புதைக்குழி வழக்கில் இன்று ஸ்கேனர் பரிசோதனை இடம்பெற உள்ளது. கிருசாந்தி படுகொலை வழக்குடன் செம்மணி புதைக்குழி அகழ்வு நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் அண்மையில் அண்மையில் சித்துபாத்தி மயான விஸ்தரிப்பு பணிகளின் போது புதிய மனித புதைக்குழி இனங்காணப்பட்டுள்ளது. அத்துடன் பேராசிரியர் ராஜ் சோம தேவாவின் ஊகத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் இரண்டாவது மனித புதைக்குழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இப்புதைக்குழிகளில் இரண்டு கட்டங்களாக அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்ற வருவதோடு இதுவரை நூற்றி முப்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் இனங்காணப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த பிரதேசத்தில் மேலும் பல மனித புதைக்குழிகள் இருக்கக்கூடும் என்ற அச்சம் எழுந்துள்ள நிலையில் இது குறித்து யாழ் நீதிமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட நிலையில் ஸ்கேன் பரிசோதனைக்கு மன்று அனுமதி வழங்கியுள்ளது. இதன் பிரகாரம் யாழ்ப்பாணம் நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் தலைமையிலான குழுவினர் காணாமலாக்கப்பட்டோர் உறவினர் சங்க சட்டத்தரணிகளின் பிரசன்னத்துடன் செம்மணி புதைகுழிகளை அண்டிய பகுதியில் குறித்த ஆய்வானது மேற்கொள்ளப்பட உள்ளது. செம்மணியில் நேற்றும் நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள், இதுவரை நூற்றி முப்பது மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து நேற்று புதிதாக நான்கு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டதுடன் அத்துடன் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட எலும்பு தொகுதிகளில் மூன்று தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வின் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் சுற்று யாழ்ப்பாணம் நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜா மேற்பார்வையின் கீழ் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் இதுவரை நூற்றி முப்பது மனித எலும்பு எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டதுடன் அவற்றுள் நூற்றி இருபது முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சாரதி அனுமதி பத்திரம். வெளிநாட்டிலிருந்து வருபவர்களுக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சாரதி அனுமதி பத்திரம். நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டினருக்கு தேவையான சாரதி அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்கான கர்மபீடம் ஒன்று கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். வெளிநாட்டவருக்கான சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பான பணிகளை வேரஹெரவில் உள்ள மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் அலுவலகத்தில் இதுவரை மேற்கொள்ளப்பட்டாலும் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக வசதிக்காக கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் புதிய கருமபீடம் ஊடாக இப்பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இருப்பினும் இக்கருமபீடம் ஊடாக வெளிநாட்டினருக்கு இலகுவாக வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் சாரதி அனுமதி பத்திரம் மட்டுமே வழங்கப்படும் என்றும் கனரக வாகனங்கள் அல்லது முச்சக்கர முச்சக்கர வண்டிகளுக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படாது என்றும் அவர் கூறியுள்ளார். போதை வஸ்து பாவனை யாழில் தம்பதி தம்பதி கைது. யாழ்ப்பாணம் புறநகர் பகுதியில் நீண்டகாலமாக கொரோயின் போதைப் பொருள் பாவனையில் ஈடுபட்ட தம்பதியினர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்கள் அவர்களிடமிருந்து தொண்ணூறு மில்லிகிராம் கொரோயின் போதைப் பொருளும் மீட்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவல்களின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலைய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதோடு மேலும் அவர்கள் விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஓய்வூதியத்தை தரச் சொல்லுங்கள் முன்னாள் எம்பிகள் எம்பிக்கள் ஜெனீவாவிடம் மன்றாட்டம். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவரது குடும்ப குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு சலுகைகள் ரத்து செய்வதற்கும் எம்பிக்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் எதிராக ஐநூற்றுக்கும் மேற்பட்ட முன்னாள் எம்பிக்களை உறுப்பினர்களாக கொண்ட ஓய்வூதியம் பெற்ற எம்பிக்கள் சங்கம் ஜெனீவாவில் உள்ள மனித உரிமைகள் ஆணையத்திடம் ஒரு கடிதத்தை சமர்ப்பித்துள்ளது. குறித்த கடிதத்தில் ஓய்வு ஓய்வு பெற்ற எம்பிக்களின் பெரும்பாலானோர் நோய்வாய்ப்பட்டிருப்பதால் அவர்கள் வேலை செய்யவோ அல்லது தொழில் செய்து தொழில் நடத்தவோ முடியாதுள்ளமையால் ஓய்வூதியத்தை நிறுத்தியமை பாரதூரமான பாரதூரமானது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை எம்பிக்களின் ஓய்வூதியம் தொடர்புடைய சட்டங்கள் திருத்தம் செய்வதற்கு இரண்டு புதிய வரைவு சட்டமூலங்களை தயாரிப்பதற்கும் அமைச்சரவை சமீபத்தில் ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் இதற்கு பதிலளித்த ஓய்வு பெற்ற எம்பிக்கள் சங்கம் முன்னாள் எம்பிக்களின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டால் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது.
முன்னாள் எம்பிக்கள் பலர் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வது கூட கடினமாக இருக்கும் தற்போதைய சூழ்நிலையில் ஓய்வூதியத்தை ரத்து செய்வது நியாயமற்றது என்று அந்த சங்கம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. சொத்து விவரம் சமர்ப்பிக்காத அரச ஊழியர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை. சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்து இதுவரை சமர்ப்பிக்காத அரச அதிகாரிகள் அவற்றை இம்மாத இறுதிக்குள் சமர்ப்பிக்கவில்லை எனின் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு வெளியிட்ட அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தாமதமாக சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளின் விவரங்களை சமர்ப்பிக்கும் அதிகாரிகளுக்கு சட்ட விதிகளுக்கு அமைவாக அபராதம் விதிக்கப்படும். எனவே அதற்கமைய இதுவரை இதுவரை சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய அறிக்கை சமர்ப்பிக்காத அதிகாரிகள் யாராவது இருந்தால் அவர்கள் அந்த விவரங்களை விரைவில் தங்கள் திணைக்கள தலைவரிடம் சமர்ப்பித்து அவர்களுக்கு விதிக்கப்படக்கூடிய அபராதத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மேலும் ஜூன் முப்பதாம் தேதிக்கு பின்னர் சமர்ப்பிக்கப்பட்ட சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளின் அறிவிப்புகளை திணைக்கள தலைவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும், அவ்வாறு அவற்றை திணைக்களத்தின் தலைவர்கள் ஏற்க மறுத்தால் இது தொடர்பாக இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அறியத்தருமாறு மேற்படி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனக்குறை விண்ணப்பம் செய்தோர் மகிழ்ச்சி. மனக்குறை விண்ணப்பம் செய்தோர் அதற்கான கொடுப்பனவுகள் அல்லது அதற்கான பெயர் பட்டியல்கள் எப்போது வரும் என்று சொல்லி மிகவும் எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே மனக்குறை விண்ணப்பம் செய்து ஏறக்குறைய ஒரு வருடங்களுக்கு மேலாகி உள்ளது. ஓராங்கட்டத்தில் தமக்கு ஓராங்கட்டத்தில் அவர்களுடைய பெயர்கள் வெளிவராத நிலையில் அஸ்வெசும ஓராங்கட்ட பதிவுகளின் போது அவர்களுக்குரிய பெயர் பட்டியலில் அவர்கள் பெயர் பெயர் விவரங்கள் வெளி மறுபடியும் மனக்குறை மீளாய்வு செய்யப்படுகின்ற போது மீண்டும் அங்கு தகவல்கள் சரிபுலை பார்க்கப்பட்டு தகவல்கள் சீர்படுத்தப்படுகின்றது. இங்கே மிகவும் பிழையாக தவறுதலாக தகவல்களை உடைய விண்ணப்பதாரிகளுக்கு புதிதாக விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டு புதிய பதிவுகள் மேற்கொள்ளப்படுகின்றது. எனவே இந்த புதிய பதிவுகளை மேற்கொண்டவர்களின் வீடுகளுக்கு மீண்டும் உத்தியோகத்தர்கள் வருவார்கள். அவர்கள் எனவே அவர்கள் அந்த தகவல்களை சரிபுலை பார்த்து அவர்கள் சரிபுலை பார்த்து அதன் பின்னர் அவற்றை பிரதேச செயலகங்களின் ஊடாக நலன்புரிகள் சபைக்கு அனுப்பி வைக்கப்படும். எனவே இது சம்பந்தமாக மேலதிகமான தகவல்கள் கிடைக்கின்ற போது உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.